வணக்கம், நான் உங்கள் vastu balachandran. ஒரு வீட்டில் குடும்பத் தலைவருக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு தலையில் அடிபடுது, அல்லது மூத்த மகனுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு தலையில் அடிபடுது, மூத்த மருமகனுக்கு விபத்து ஏற்பட்டு தலையில் அடிபடுது அப்படின்னா அந்த வீட்டில் வடகிழக்கு பகுதி பாதிப்பு உள்ள இருக்கும். அது மிகப்பெரிய வாஸ்து குறைபாடாக கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது தான் அவர்களுக்கு மிகப்பெரிய விபத்து, தலையில் அடிபடுறது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அந்த இடத்துல முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு பகுதியில் உங்களுக்கு படிக்கட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி படிக்கட்டு வச்சுருந்தாலும் இந்த மாதிரி விபத்துகள்லாம் அந்த குடும்பத் தலைவருக்கு, மூத்த மகனுக்கு, மூத்த மருமகனுக்கு ஏற்படும். வடகிழக்கு பகுதியில் படிக்கட்டு வரவே கூடாது. அப்படி படிக்கட்டு இருந்துச்சுன்னா வடகிழக்கு பகுதியில் அந்த படிக்கட்டை அகற்றி விடுவது நல்லது. நன்றி, வாழ்க.